சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தங்கள் முக்கிய அணியை ஆதரிப்பதில் பெயர் பெற்றது. ஆனால் IPL இரண்டாயிரத்து இருபத்தாறு ஏலத்திற்கு முன்னதாக அந்த அணி சில இடங்களை மாற்றக்கூடும். CSK வெளியிடும் வீரர்களின் பட்டியலை இங்கே பாருங்கள். சிஎஸ்கேவின் இறுதி வீரர்கள் பட்டியல் வெளியாக வாய்ப்புள்ளது. ராகுல் திரிபாதி,
Rachin Ravindra,
Deepak Hooda,
Vijay Shankar,
Andre Siddharth,
Ravichandran Ashwin,
Devon Conway,
Jamie Overton,
Shreyas Gopal.
Gurjapneet Singh, Mukesh Choudhary.
ஐந்து முறை சாம்பியன்களான அணி அடுத்த சீசனில் மீண்டும் எழுச்சி பெற ஆர்வமாக இருக்கும். மேலும் ஹார்திக் இன்னும் அணியை வழிநடத்துவதால் அவர்கள் அணியில் சில முக்கிய மாற்றங்களைச் செய்து நிலைமையை மாற்ற முயற்சிப்பார்கள். IPL இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மும்பை இந்தியன்ஸ் அணி வெளியிடக்கூடிய வீரர்களின் பட்டியல்: Robin Minz, Karn Sharma, Reece Topley, Raj Angad Bawa, Venkat Satyanarayana Raju, Bevon Jacobs, Lizaad Williams, Mujeeb Ur Rahman, Vignesh Puthur, Raghu Sharma, Charith Asalanka, Richard Gleeson, Corbin Bosch. I P L இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஏலத்திற்கு முன் ஆர்சிபி வெளியிட்ட வீரர்கள் பட்டியல். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு இறுதி வீரர்களின் பட்டியல் வெளியிடப்படும் வாய்ப்பு. அவர்கள் இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இல் IPL கோப்பையை வென்றனர். Liam Livingstone, Lungi Ngidi, Rasikh Salam, Mohit Rathee, Abhinandan Singh, Swapnil Singh. இரண்டாயிரத்தி இருபத்தாறு IPL ஏலத்திற்கு முன்பு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் SRH அணி முகமது ஷமி, இஷான் கிஷன், அபினவ் மனோகர், ராகுல் சாஹர் மற்றும் சிமர்ஜீத் சிங் உள்ளிட்ட பல வீரர்களை விடுவிக்க வாய்ப்புள்ளது. பட்ஜெட்டை மிச்சப்படுத்தவும் புதிய திறமைகளுக்கு இடமளிக்கவும் இந்த வீரர்கள் விடுவிக்கப்படலாம். அந்த அணி தங்கள் பந்துவீச்சு தாக்குதலை வலுப்படுத்துவதிலும் தங்கள் பேட்டிங் வரிசையில் கூடுதல் மாற்று வீரர்களைச் சேர்ப்பதிலும் கவனம் செலுத்தும். டி இருபது போட்டிகளில் நல்ல ஃபார்மில் இருக்கும் வீரர்களையும் அணி நிர்வாகம் பரிசீலிக்கலாம். குஜராத் டைட்டன்ஸ் அணி இரண்டாயிரத்தி இருபத்தாறு IPL தொடருக்கு முன்பு கிளன் பிலிப்ஸை வெளியிடக்கூடிய ஒரு வீரராக இருக்கலாம். அந்த அணி கிளென் பிலிப்ஸை ரூபாய் இரண்டு கோடிக்கு ஏலம் எடுத்தது. அவர் சீசன் முழுவதும் ஜிடி அணிக்காக விளையாடவில்லை, ஒரு ஆட்டத்தில் கூட விளையாடவில்லை. மேலும் புதிய சீசனுக்கு முன்பு அவர் விடுவிக்கப்படலாம். எலிமினேட்டரில் தோல்வியடைந்த சுப்மான் கில் தலைமையிலான குஜராத் டைட்டன்ஸ் ஜிடி அடுத்த ஆண்டு பட்டத்திற்காக போட்டியிடும் அணிகளில் ஒன்றாக இருக்கும். மேலும் ஏலத்தில் சில தீவிரமான வியாபாரத்தை செய்ய எதிர்பார்க்கும். இப்போது குஜராத் டைட்டன்ஸ் வெளியிட்ட வீரர்கள் பட்டியலையும் IPL இரண்டாயிரத்து இருபத்தாறு ஏலத்தில் அவர்கள் கவனிக்கக்கூடிய வீரர்களையும் பார்ப்போம். Shahrukh Khan, Gerald Coetzee, Ishant Sharma, Karim Janat, Kulwant Khejroliya, Kumar Kushagra, Manav Suthar.
இரண்டாயிரத்து இருபத்தைந்து சீசனில் தங்கள் முதல் இந்தியன் பிரீமியர் லீக் ஐபிஎல் கோப்பையை வெல்லும் வாய்ப்பை பஞ்சாப் கிங்ஸ் பிபிகேஎஸ் நெருங்கிவிட்டது. அடுத்த பதிப்பில் முழு பலத்துடன் வெற்றி பெறவும், ஐபிஎல் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஏலத்தில் தங்கள் அணியை வலுப்படுத்தவும் அவர்கள் நம்பிக்கையுடன் இருப்பார்கள். ஸ்ரேயாஸ் ஐயர் தலைமையில் பஞ்சாப் கிங்ஸ் அணி வெளியிடும் இறுதி வீரர்கள் பட்டியல்: Glenn Maxwell,
Azmatullah Omarzai,
Aaron Hardie, Kuldeep Sen,
Paila Avinash.
Praveen Dubey, Harnoor Pannu.